நமஸ்தே. ஸ்ரீ Amma Bhagavan சரணம். தர்மத்தில் நுழைவதற்கு முன் நான் கூச்ச சுபாவத்துடன் தனிமையை விரும்புபவளாக, நிச்சயமற்றவளாக, பயத்துடன் இருந்தேன். ஆனால் என் கல்லூரி நாட்களில் ஸ்ரீ அம்மா பகவானை கண்டுபிடித்த பிறகு என் வாழ்க்கை மாறியது. என் ஆசைகள் நிறைவேறின மற்றும் நான் ஒரு இளவரசியைப் போல் மகிழ்ச்சியாகவும் பயமின்றியும் உணர்ந்தேன். இருப்பினும் வெளியுலக வாழ்க்கையில் வெற்றிகள் இருந்த போதிலும் என் உள் உலகத்தில் போராட்டம் இருந்தது. திட்டமிட்டபடி விஷயங்கள் நடக்காத போது அடிக்கடி மனக்காயம் அடைந்தேன் அல்லது துயரப்பட்டேன். சிறி பகவானின் முக்தி மோக்ஷா வகுப்பில் கலந்து கொண்டது என் வாழ்க்கையில் முன்னூற்றி அறுபது பாகை திருப்பத்தை ஏற்படுத்தியது. நான் இறைவனின் போதனைகளை புரிந்து கொள்ள ஆரம்பித்தேன் மற்றும் செயல்முறைகளின் போது அரபிந்தோ மற்றும் கிருஷ்ணா போன்ற உயர்ந்த சைதன்யங்களுடனான தெய்வீக அனுபவத்தை பெற்றேன். இந்த அனுபவங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகளை நோக்கி என் பதில்வினைகளை மாற்றியது. மேலும் நான் வாழ்க்கையின் ஓட்டத்துடன் இணைந்து செல்ல ஆரம்பித்தேன். சாட்சி பாவ நிலை உயர்ந்ததால் உள் உலகில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. சத்தியலோக ஹோமம் ஸ்ரீ Amma Bhagavan மீதான எனது பந்தம், கண்டுபிடிப்பு மற்றும் பக்தியை மேலும் ஆழமாக்கியது. கடினமான காலகட்டங்களில் கூட தெய்வீகத்தின் கருணை என்னை உயர்ந்த சைதன்ய நிலைக்கு உயர்த்தியது. காரணமற்ற ஆனந்தம் மற்றும் அன்பால் என்னை நிரப்பியது. ஸ்ரீ அம்மா பகவானின் உள்ளார்ந்த வழிகாட்டலும் பிரசன்னமும் பிரம்மாண்டமானது. ஒவ்வொரு நொடியும் அவர்களின் இருப்பை நான் உணர்கிறேன். நான் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் துயரத்தையும் மகிழ்ச்சியையும் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்களாக பார்க்கிறேன். வாழ்க்கை ஒரு அற்புதமான அனுபவம். இந்த அழகான உள்நிலையை எனக்கு அருளியமைக்கு ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நான் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். உங்களின் கருணையாலும் வழிகாட்டுதலாலும் என்னை ஆசீர்வதித்ததற்கு அன்பான ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக கமல பொற்பாதங்களில் என் பணிவான நமஸ்காரங்கள். சத்யஸ்ரீஜி, டொராண்டோ, கனடா.